ஐயோ டாக்டர் முடியல டாக்டர்.
முடிஞ்சிரும்.
அம்மா அம்மா, ஐயோ டாக்டர் ப்ளீஸ் டாக்டர், முடியல டாக்டர்.
இது முடிஞ்சிரும் முடிஞ்சிரும். பொறுத்துக்கோமா, இதோ இன்னும் கொஞ்ச நேரத்துல முடிஞ்சிரும். அப்படிதான் கொஞ்சம் இதோ.
ஐயோ அம்மா, ஐயோ Doctor முடியல.
Don't worry, don't worry. இல்ல
அம்மா, ஐயோ பண்ணுங்க டாக்டர், முடியல முடியல டாக்டர்.
கொஞ்ச நேரம் தான்.
அம்மா டாக்டர் ப்ளீஸ். ஐயோ
நல்லா புஷ் பண்ணுமா.
முடியல,
அப்படிதான், இன்னும் கொஞ்சம்.
முடியல. ஐயோ டாக்டர் முடியல.
இன்னும்.
ஐயோ அம்மா
சிஸ்டர்
சும்மா பொண்ணு எப்படிமா இருக்காங்க?
டாக்டர்,
ஒன்றும் இல்லை சார், வெயிட் பண்ணுங்க.
ஆ
ஐயோ
தேவி ட்ரை பண்ணுமா. இன்னும் கொஞ்ச நேரம் தான்.
ஐயோ டாக்டர், ஐயோ முடியல.
புஷ் பண்ணு, அப்படிதான்.
பெரியப்பா.
வாங்க சம்பந்திமா, வாங்க மாப்பிள்ள,
சார், தேவி
வாங்க மாமா.
வாங்கய்யா.
எப்படி இருக்கா? டாக்டர் என்ன சொன்னாங்க?
இன்னும் ஒன்றும் சொல்ல, நாங்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
தேவி எப்படி இருக்கான்னு தெரியல, எனக்கு பயமா இருக்குமா?
கதிரு, நீ ஏன்பா பதட்டப்படுற? சம்மந்தி, நீங்களும் பயப்படாதீங்க. கண்டிப்பா சுகப்பிரசவம் தான்.
நடக்கட்டுமா?
அம்மா, அது எப்படி சொல்றீங்க?
தேவி வயிறு நல்லா இறங்கியிருக்கு. அதனாலதான் சொல்றேன், கண்டிப்பா சுகப்பிரசவம் தான் நடக்கும்.
எனக்கு பயமா இருக்கு.
ஐயோ இல்ல, ஐயோ ஐயோ முடியல டாக்டர். ஐயோ அம்மா முடியல முடியல. ஐயோ அம்மா டாக்டர் முடியல. ஐயோ
அம்மா, மாமா,
டாக்டர், ஆண் குழந்தை பிறந்திருக்கு.
டாக்டர், என் ஒய்ஃப் எப்படி இருக்கா? என்ன குழந்தை? ஓ, thank you மாமா. டாக்டர், நான் போய் குழந்தைய பார்த்து.
நீங்க இப்ப போக கூடாது, லேடிஸ் மட்டும் போய் பாருங்க.
நாங்க போய் பார்த்துட்டு வரோம்.
மாமா.
என் வயித்துல வளருது உங்க வீட்டு வாரிசு, வேற யாரும் இல்ல, உங்க புருஷன்தான். திரும்பவும் என் கருவுல வந்து உருவாயிருக்காரு. நீங்க என்ன இந்த வீட்டை விட்டு துரத்தி அனுப்பினீங்கல்ல, அது என்ன மட்டும் இல்ல, உங்க புருஷனையும் சேர்த்துதான் துரத்திருக்கீங்க. என்னைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு இது புரியும்.
அச்சோ, என்னடா என்ன? கொடுங்க.
ஓ
செல்லமே, என்ன என்னடா என்ன?
அம்மா.
கதிரு கதிரு, அச்சு அசல மச்சத்தோட உங்க அப்பாவே பிறந்திருக்காருடா.
அம்மா அம்மா, அப்படியாம்மா? மாமா, அம்மா எனக்கு பார்க்கணுமா?
வா வா வா.
வாடா
செல்லக்குட்டி பாருங்க மாப்ள.
தேவிக்குமார்.
அப்பா அப்பா, எனக்கு குழந்தைய வந்து பிறந்திருக்கீங்களா? தேவி தேவி தேவி, பாத்தி தேவி, நீ சொன்ன மாதிரியே என் அப்பா, என் அப்பாவே, என் அப்பாவே நமக்கு மகனா வந்து பிறந்திருக்காரு தேவி.
நான் தான் முன்னாடியே சொன்னேன்ல உங்ககிட்ட.
நீ சொன்ன மாதிரியே அவரே வந்து உன் வயித்துல பிறந்திருக்காருமா. ஆனா நான் தான் உன்னை எப்படியெல்லாம் பாடாப்படுத்திட்டேன். தேவி, என்னை மன்னிச்சிருமா.
மாமா பாருங்க மாமா, உங்க பேரனை பாருங்க,
மாப்ள மாப்ள, ஆ மாப்ள,
தம்பி,
சிங்கம் மாதிரி வந்து பிறந்திருக்கான் பாருங்க.
உன் மச்சான் தான் வந்து பிறந்திருக்காரு.
மாப்ள, என் மச்சான் வந்து போட்டிருக்காரா? அக்கா, என் மச்சான் வந்து போட்டிருக்காருக்கா.
மாப்பிள்ளை, நீங்கள்லாம் படுற சந்தோஷத்தை பார்த்தா எனக்கு ஒரு விதத்துல குற்ற உணர்ச்சி வருது. தெரிஞ்சோ தெரியாமலோ நான் உங்க கிராமத்துக்கு வந்ததுனால தான் பாவம் உங்க குடும்பத்துல அத்தனை பிரச்சனை. என்னால் உங்களுக்கெல்லாம் எத்தனை பெரிய சங்கடம் வந்துச்சு, எவ்வளவு பெரிய துன்பம் வந்துச்சு. அதை நினைச்சா இன்னைக்கு ஆற மாட்டேங்குது.
சமந்தி, நீங்க என்ன தப்பு பண்ணீங்க? நீங்க எந்த தப்பும் பண்ணல சமந்தி.
ஆமா சார், நிச்சயமா உங்க மேல எந்த தப்பும் இல்லை. நான் உங்களை முழுசா நம்புறேன் சார். நான் இதை வந்து உறுதியா என் அடிமனசுடைய ஆழத்துல இருந்து சொல்றேன். ஏன்னா உங்க மேல தப்பு இருந்ததுன்னா உங்க குடும்ப வாரிசா என் அப்பாவே வந்து குழந்தையா பிறந்திருக்க மாட்டாரு. இது ஒன்னே போதும், நான் நம்புறேன்.
ராஜேஷ்,
அக்கா.
போய் பாரதி சந்தோஷியும் வர சொல்லு. நீயா ஃபோன் பண்ணி சொல்ற மாதிரி சொல்லு.
ஆ சரிங்க அக்கா.
ராஜா.
ராஜேஷ், என்ன ராஜேஷ் இந்த நேரத்துல ஃபோன்? மாமா மாமா எப்படி இருக்காரு?
ஐயோ அண்ணி அண்ணி அண்ணி, டென்ஷன் ஆகாதீங்க. சந்தோஷமான நியூஸ் தான்
என்ன ராஜேஷ், என்ன சந்தோஷமான நியூஸ்?
அண்ணி. தேவி அக்காக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு.
Normal delivery.
Thank God. Devi எப்படி இருக்கா?
ஆ, ரெண்டு பேரும் சூப்பராக இருக்காங்க. அண்ணி, எல்லாருமே ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கோம். நீங்கள் அண்ணன் அழைச்சிட்டு வரீங்களா?
சந்தோஷியா?
ஆமா அண்ணி.
முயற்சி பண்றேன் ராஜேஷ்.
அண்ணி ப்ளீஸ் அண்ணி, அண்ணனை எப்படியாவது சமாதானப்படுத்தி அழைச்சிட்டு வாங்க அண்ணி, ப்ளீஸ்.
சரி, நான் வரேன்.
என்ன பாரதி, என்ன?
அம்மா, தேவிக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கான்.
அப்படியா?
ஆமா. அப்பா, அப்பா,
என்னம்மா, என்ன விஷயம்?
எல்லாம் நல்ல விஷயம் தான்ப்பா. தேவிக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கான். Normal delivery. எல்லாரும் ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்களாம். நாங்களும் போறோம். நீங்க சந்தோஷம் எழுப்புங்களேன்.
ரொம்ப சந்தோஷமா. ஒரு நிமிஷம் இரு. மாப்பிள்ள, மாப்பிள்ள,
ஆ, என்னாச்சு மாமா?
நம்ம தேவிக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கான்.
அப்பா, தூக்கத்துல சரியா கேட்கலன்னு நினைக்கிறேன். தேவிக்கே குழந்தை பிறந்திருக்குன்னு சொல்லுங்க.
கேட்டுச்சு கேட்டுச்சு
சரவணா,
என்னக்கா?
ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரலாம் வா.
சரி.
மாமா.
ஆ
இதை பாருங்க, பாரதி அந்த வீட்டை விட்டு வெளியே போனால் தான் நான் உள்ளே வருவேன்னு சொன்னவ தேவி. அதை இவ மறந்துட்டா போல இருக்கு. இப்போ போனால் உன்னை யார் இங்கே வர சொன்னதுன்னு கேவலப்படுத்துவா. இது தேவையா
கேவலப்பட்டாலும் பரவாயில்ல. சரவணா, நீ கிளம்பு.
மாமா?
ஆ
போக வேணான்னு சொல்லுங்கள்.
என்ன மாப்பிள்ளை இப்படி சொல்றீங்க? பச்சை குழந்தை என்ன பாவம் பண்ணுச்சு?
அதை நீங்கள் புரியாமல் பேசாதீங்க. யாரோட குழந்தை? தேவியோட குழந்தை தானே. பார்க்க போனால் மறுபடியும் கேவலப்படுத்துவா. இதுக்கு மேலே என்னால் பொறுமையாக இருக்க முடியாது.
அப்புறம் அண்ணன்னா என்ன? அண்ணனா என் பேச்சு கேட்டுருக்கணும்ல. சித்தப்பா பேச்சு தானே கேட்டா, அப்புறம் நான் எதுக்கு போகணும்?
அப்பா, நடந்ததே பேசிட்டு இருந்தா எதுவுமே நடக்காதுன்னு சொல்லுங்க. இவர்தான் தாய் மாமன், இவரே இப்படி பண்ணா
சொந்தமே இல்லைன்றான், அப்புறம் என்ன தாய் மாமன்? தங்கச்சியே வேணான்ட்டேன், இல்லை தாய் மாமனா தாய் மாமன்.
மாமா கோவப்படாம போயிட்டு வாங்க மாமா.
சரவணா நீ வேற விவசாய தரமாக பேசிகிட்டு இருக்காத. உன் ஃப்ரெண்டு மட்டும் அன்றைக்கி எங்களை காப்பாற்றலைன்னா ரெண்டு பேரும் என்னால் செத்து போயிருப்போம்.
அதான் இப்ப சாகலல்ல. அப்பா, அடம்பிடிக்காம வர சொல்லுங்க.
மாமா நான் மட்டும் இல்லை, நம்ம வீட்டிலேருந்து யாருமே போக தேவையில்ல. தயவுசெய்து நீங்கள் யாருமே அங்கே போகாதீங்க.
சரவணா, நீ வா போலாம்.
சரவணா போகாதீங்கன்னு சொல்கிறேன்ல.
சரவணா வான்னு சொல்றேன்ல.
சரி உங்கள் இஷ்டம், போகிறவங்க போங்க, நான் யாரையும் தடுக்க போகிறதில்ல. என் பேச்சுக்கு என்ன மரியாதை இருக்குது? என்னமோ பண்ணுங்க.
அப்பா, நாங்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரோம். அம்மா வரேன்.
சரிம்மா, போயிட்டு வாங்க.
சரவணா வா.
தெலுங்கு பட்டானும் திண்டாலும் குஞ்சானும் அடிங்க சதுக்க சமத்து குஞ்சு. டேய் சிதம்பரம், கடவுள் இருக்கான்டா, கடவுள் இருக்கான்.
என்னங்க சிரிக்கிறீங்க?
இல்ல, இனிமே உங்ககிட்ட எல்லாம் ஜாக்கிரதையா நடந்துக்கணும். குறிப்பா சிதம்பரம் என்னுடைய பால்ய ஃப்ரெண்டுங்கிறதுக்காக வாடா போடான்னு சொன்னா பின்னாடி பெரிய பிரச்சனை ஆயிடும்.
ஏண்டா?
ஏன்னா பெரிய பஞ்சாயத்து போர்டு தலைவரே உனக்கு பேரரா வந்திருக்காரு. நான் உன்னை ஏதாவது சொல்ல போக நாளைக்கு பஞ்சாயத்தை கூட்டி என்ன நிக்க வச்சுட்டாருன்னா வம்பால போயிடும் உங்க பேரரால.
பேரரா? என்ன அங்கிள் சொல்றீங்க?
சாதாரண ஆளா இருந்தா மரியாதை இல்லாம பேரன்னு சொல்லலாம். ஆனா இவர் அப்படியா? பெரிய மனுஷராச்சே. இப்போதைக்கு சைஸ் தான் சின்னதா இருக்கு, அவ்வளவுதான். அதனால்தான் மரியாதையா பேரர்னு.
மச்சான் கேட்டே இல்ல, அந்த பயம் இருக்கட்டும்.
சிதம்பரம், இப்படியே இந்த குடும்பம் சிரிச்சுக்கிட்டே இருந்தா நமக்கெல்லாம் எவ்வளவு நிம்மதி.
ஆமாண்டா. ஆனா இந்த சந்தோஷம் பரிபூர்ணமாகணும்னா பாரதியின் சந்தோஷம் இந்த குழந்தைய வந்து பார்க்கணும்.
வா, வெளியில போய் பேசுவோம்.
ராஜேஷ், பாரதிக்கு ஃபோன் பண்ணியா?
ஆ ஆ ஃபோன் பண்ணிட்டேன் அங்கிள். அண்ணி தான் எடுத்தாங்க, சந்தோஷப்பட்டாங்க.
இல்ல, என்ன சொன்னான்னு கரெக்டா சொல்லு.
அங்கிள் ஹாப்பியாக வரேன்னு தான் சொன்னாங்க.
ஆனா இன்னும் வரலையே.
வந்துட்டு இருப்பாங்க பெரியப்பா.
மறுபடியும் ஃபோன் பண்ணு.
ஆ
சிதம்பரம், ஏதோ ஒரு சக்தி உன் குடும்பத்தெல்லாம் ஒன்று சேர்க்குன்னு சொன்னேனே, அந்த சக்தி தாண்டா உனக்கு பேரனா பிறந்திருக்கு.
ஆமா. புரியலடா, என்ன சொல்ற?
அங்க பாரு. சிதம்பரம், நான் சொன்னது புரியுதா? இப்போவாது என்ன நம்புறியா?
அண்ணி வாங்க அண்ணி.
வா பாரதி.
பத்ரி அங்கிள், ரெண்டு பேரும் எப்படி இருக்காங்க?
ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்க, போய் பாருமா.
ஆ
டேய் சந்தோஷ் ஏன் வரலன்னு கேளுடா.
தேவி,
சந்தோஷ் எங்க?
அவரு ஹாய், என்னடா என்னடா, ஹாய், என்னடா செல்லம், சிரிக்கிறீங்களா?
இல்லடா, என் சந்தோஷ் வரமாட்டான். அதான் பதில் பேசாம போறா.
என்னடா பாரதி வந்திருக்காளே நினைச்சு சந்தோஷப்படுவியா? எப்ப பாரதி வந்திருக்காளோ நிச்சயமா உன் புள்ள சந்தோஷ் வருவான்.
வரமாட்டான்டா, வரமாட்டான். அவன் மனசு அவ்வளவு ரணமாக்கியிருக்கேன் நான். பெத்த அப்பா மாதிரியா நடந்துக்கிட்டேன்னா பாவண்டா அவன்.
இல்லடா.
Bommalaatam எல்லாம் Bommalaatam, Bommalaatam எல்லாம் Bommalaatam.